தை அமாவாசையில் ஆகாயத்தில் நிலவு தோன்றிய அதிசய கதை உங்களுக்கு தெரியுமா? தன் பக்தனுக்காக அமாவாசையே பௌர்ணமியாக மாற்றிய abirami அன்னை. 300 ஆண்டுகளுக்கு முன்பு மயிலாடுதுறை அருகில் உள்ள thirukadaiyur எனும் புண்ணிய ஸ்தலத்தில் அமிர்தலிங்க ஐயருக்கு பிறந்தவர்தான் abiramipattar எனும் சுப்பிரமணியன். இவர் சிறு வயதிலிருந்தே அன்னை அபிராமியின் தீவிர பக்தனாக வாழ்ந்து வந்தார். பக்தி என்றால் சாதாரண பக்தி அல்ல, உடல் பொருள் ஆவி என அனைத்துமே அம்பிகைதான் என்ற ஒரு பக்தி. எப்போதும் அன்னையின் பக்தியிலே மூழ்கி தியான நிலையில் இருப்பார். ஆனால் ஊரில் இவரை பலரும் இவர் பக்தன் அல்ல பித்தன் என்றே அனைவரும் கேலி செய்வார்கள். ஆனால் அதையெல்லாம் இவர் பொருட்படுத்தாமல் அன்னையின் மீது பக்தி வைப்பதை ஒரு கடமையாகவே நினைத்து வணங்கி வந்தார். ஆனால் யாரும் இவரை புரிந்து கொள்ளவில்லை. ஒரு நாள் தை அமாவாசை திதி அன்று தஞ்சையை ஆண்ட சரபோஜி மகாராஜா காவிரி பூம்பட்டினம் சென்று நேர்த்தி கடன் முடித்துவிட்டு திருக்கடவூரில் உள்ள அமிர்தகடேஸ்வரர் மற்றும் abirami அன்னையின் தரிசனம் பெறுவதற்காக ஆவலுடன் thirukadaiyur ஆலயத்திற்கு வந்திருக்கிறார். கோவிலில் இருந்த அனைவருமே மன்னருக்கு மரியாதை செலுத்தினார்கள். ஆனால் pattar abirami சன்னதியில் அன்னையின் வடிவழகில் இவ்வுலக நினைவு ஏதுமின்றி தியான நிலையில் ஆழ்ந்திருந்தார். மன்னர் வருகையை கூட கவனிக்காமல் pattar இருப்பதை கண்ட மன்னர் அருகில் இருந்தோரை நோக்கி யார் இவர் என்று கேட்டிருக்கிறார். அதற்கு மக்கள் இவர் ஒரு பித்தன் என்று கூறியிருக்கிறார்கள். ஆனால் மன்னர் அவர்கள் கூறுவதை நம்பவில்லை. ஆகையால் திரும்பி வரும்போது அவரின் மனநிலையை அறிய எண்ணியிருக்கிறார். அப்போது abirami சன்னதியில் அன்னையின் அழகில் ஆழ்ந்திருந்த abiramipattarஇடம் இன்று என்ன திதி என கேட்டிருக்கிறார். உலக சிந்தனை சிறிதும் இல்லாத abiramipattar அன்று அமாவாசை என்பது கூட தெரியாமல் இருந்ததால் தன் மனதில் அன்னையின் திருமுகம் நிலவு ஒளிர்வதை போல் தெரியவும் பௌர்ணமி என்று பதில் கூறிவிட்டார். இதனால் கோபமடைந்த மகாராஜா, இன்று இரவு வானில் நிலவு உதிக்காவிட்டால் உனக்கு மரண தண்டனை நிச்சயம் என்று கூறி சென்று விட்டார். சூரியனும் மறைந்தது. அமாவாசை ஆதலால் வானில் நிலவும் இல்லை. உடனே abiramipattarஐ கோவிலுக்குள் வைத்து ஒரு குழி வெட்டி அதில் தீ மூட்டி ஓர் உரியை கட்டி தொங்கவிட்டு அதன் மேல் abiramipattarஐ நிற்க வைத்தார்கள். abiramipattar, தாயே, உன்னாலே இந்த நிலை எனக்கு ஏற்பட்டது. இன்றைய பொழுதை பௌர்ணமியாக்கி என்னை காப்பாற்று என முறையிட்டார். இன்று நிலவு வானில் வராவிடில் உயிர் துறப்பேன் என்று சபதம் செய்தார். பின்பு உதிக்கின்ற செங்கதிர் என தொடங்கும் abirami அந்தாதியை பாடத் தொடங்கினார். ஒவ்வொரு பாடலும் முடியும் போது உரியின் ஒவ்வொரு கயிற்றையும் அறுத்து கொண்டே வந்தார்கள். அப்போது 79வது பாடலாக விழிக்கே அருளுண்டு என தொடங்கும் பாடலை பாடி முடித்தார். தன் பக்தனின் உயிரை காப்பதற்காக அம்பாள் abiramipattar முன் தோன்றி காட்சி கொடுத்து தனது காதிலிருந்த குண்டலங்களில் ஒன்றை கழட்டி வானில் எறிந்தாள். அது பல கோடி நிலவின் ஒளியை வெளிச்சமிட்டு அமாவாசை என்று வானில் நிலவு வந்தது. தை அமாவாசை என்று பௌர்ணமி முழு நிலவும் வானில் தோன்றிய அற்புதம் நிகழ்ந்தது. தொடங்கிய அந்தாதியை தொடர்ந்து பாடுக என abirami அன்னை பட்டரிடம் கூற பட்டரும் ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை என தொடர்ந்து 100 பாடல்கள் வரை பாடி abirami அந்தாதியை நிறைவு செய்தார். மன்னரும் மக்களும் பட்டரை பணிந்தனர். பட்டருக்கு மன்னன் நிலப்புலன்கள் பல அளித்தார். அதற்கான உரிமை செப்பு பட்டயம் pattar சந்ததியினரிடம் இன்றும் இருக்கிறது. இதை நினைவு கூறும் விதத்தில் ஒவ்வொரு தை அமாவாசையன்றும் இந்நிகழ்ச்சி விழாவாக கொண்டாடப்படுகிறது.